ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன பலன்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே கிடைக்க இருக்குது அப்படின்றத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே பல்வேறு விதமான சிறப்புகளானது இருக்கும். அதில் ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ஈசனுக்கு அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் ஆடி மாத பௌர்ணமி அம்பாளுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி கார்த்திகை மாத பௌர்ணமியும் நிறைய சிறப்புகளை வந்து பெற்றதுங்க. ஏன்னா எந்த பௌர்ணமிக்குமே இல்லாத ஒரு சிறப்பு தான் கார்த்திகை பௌர்ணமிக்கு இருக்கும். இந்த பௌர்ணமியில தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் வந்து ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல பஞ்சபூதங்களின் தலமான அக்னி தலமான திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் வரக்கூடிய ஒரு நேரம். இந்த மகாதீபம் ஏற்றப்படும் பொழுது எல்லாருமே அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு இருக்குது. கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் வந்தோம் அப்படின்னா எல்லா விதமான நன்மைகளும் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த டைமில் நிறைய பேர், அதுவும் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான பேர் திருவண்ணாமலையில் வந்து குவிவாங்க. அதுலேயும் இன்றைக்கி பாருங்களேன், ரொம்ப அற்புதமான நாள். டிசம்பர் ரெண்டாம் தேதி பிரதோஷமும் வந்திருக்கு, பரணி தீபமும் வேறு வந்திருக்கு. பரணி தீபம் அப்படிங்கிறது திருக்கார்த்திகை தீப திருவிழாவினுடைய ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் ஏற்றக்கூடியது தான் பரணி தீபம். கார்த்திகை மாத பௌர்ணமி திதி கார்த்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மகத்தான ஒரு நாள் தான். ஸோ பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்மளுடைய முறைப்படி பரணி தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா உங்களுக்கு முருகன் மற்றும் சிவபெருமானுடைய முழுமையான அருள் கிடைக்கும். வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்துக்கு தான் ஆரம்பமாகுது. ஸோ நீங்கள் ஆறரை மணிக்கு விளக்கு ஏற்றினாலே போதும், பரணி நட்சத்திரம் அப்போலேருந்து இருக்கும். இந்த பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மூணாம் தேதி மாலை நாலு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஈவினிங்கே வந்து விளக்கேற்றுறது தான் விசேஷம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஈவினிங் ஆறரை மணிக்கு மேலே தான் பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. ஸோ நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரணி தீபம் ஏற்றலாம். எல்லாரும் ஏற்றுங்க. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே வந்து போகக்கூடியது இந்த பரணி தீபத்தால் தான் மட்டும்தான். ஸோ ஐந்து விளக்குகள் வீட்டில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ஏற்றுங்க. சிவபெருமான் அக்னியின் பிளம்பாக அடிமுடி காண முடியாத ஜோதியின் ரூபமாக நிற்கிறார் அப்படிங்கிறத நினைவுபடுத்தக்கூடிய விதமாக தான் இந்த தீபமே வந்து ஏற்றுறாங்க. அதனால் இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இந்த தீபம் ஏற்றணும், தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. ஸோ தீபம் ஏற்ற முடியாதவர்கள் நீங்கள் வீட்டில் வெளியில் வச்சாவது நீங்கள் இந்த அஞ்சு தீபத்தை ஏற்றுங்க. பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க இன்றைக்கி ஏற்றக்கூடிய இந்த மொத்தம் அஞ்சு விளக்குமே பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால் கட்டாயமாக அஞ்சு விளக்கு தான் ஏற்றணும். முதல்ல வீட்டு வாசலில் தான் விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும். வீட்டு வாசலில் ஏற்றினதுக்கு பிறகு ஐந்து விளக்குகளையும் எடுத்து பூஜை அறையில் வச்சிடுங்க.
ஸோ இது வந்து ரொம்ப நல்லது. முதல்ல வெளியில் வச்சு அஞ்சு விளக்கும் ஏற்றுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை ரூமுக்கு வந்து கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு, முருகனுக்கு உகந்த நாளுங்க. ஸோ முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிறதுனால இந்த விளக்கு ஏற்றுறது உங்களுக்கு மூணு மடங்கு சக்திகளை வந்து கொடுக்கும். ஸோ நல்ல சக்தி வாய்ந்த நாள் தான். இந்த நாளில் நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை எல்லாத்தையும் வந்து அழிச்சிடுங்க. கெட்ட எண்ணங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு பேப்பரில் எழுதி தீபத்தில் எரிச்சிங்க அப்படின்னா உங்களை பிடித்திருக்கக்கூடிய பீடை கூட விலகி போகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ உங்களால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு நேரம் இருக்குன்னா கண்டிப்பாக செய்யுங்க. மேலும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நாளில் மாலையில் திருவண்ணாமலையில் ஜோதி பார்த்துட்டு வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். குறைஞ்சது வீட்டில் இருபத்தி ஏழு விளக்காவது ஏற்றுங்க. அதுவும் அகல் விளக்குகளாக தான் ஏற்றணும், அதுதான் சிறப்பு. நீங்கள் இப்போ வந்திருக்கக்கூடிய மாடலில் நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்றாதீங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் மண் அகலில் வாங்கி நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது தான் சிறப்பானது. அதுதான் நம்மளுடைய பாரம்பரியமும் கூட. ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், போன வருடம் ஏற்றின விளக்கை பயன்படுத்தலாமா அப்படின்னு. கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த வருடம் அதை பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. அதோடு சேர்த்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு விளக்காவது புதுசாக வாங்கிக்கோங்க. அந்த புது விளக்கை நிலவாசலில் வச்சுருங்க. மற்றபடி வீட்டிலலாம் நீங்கள் பழைய விளக்கே கூட யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. கார்த்திகை மாதம் கோவிலில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க, விஷ்ணு கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பௌர்ணமியில் நீங்கள் முறைப்படி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசு நிம்மதி, செல்வ வளம் எல்லாம் கிடைக்குங்கிறது தான் நம்பிக்கை. இப்போல் மற்ற மாதங்களில் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பௌர்ணமியில் கிரிவலம் போகிறத விட இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் கிரிவலம் போகிறது உங்களுக்கு நிறைய புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சொல்லப்போனால் இந்த திருக்கார்த்திகை வரக்கூடிய நாட்கள், அதாவது செவ்வாய், புதன், வியாழன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள். இந்த மூன்று நாட்களுமே சிவ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சிவபக்தர்கள் இந்த நாட்களை எல்லாம் மறந்துடாதீங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதோடு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஆண்டினுடைய கடைசி மாதம் இல்லையா? ஸோ இந்த மாதம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இதை தாண்டி புதுசாக பிறக்கக்கூடிய அடுத்த வருடம் எப்படி இருக்க போகுது, இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது மாதிரியான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ராசி மண்டலத்தில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இந்த டைமில் வந்து நடக்குங்க. அதாவது நீங்கள் இழந்ததை எல்லாத்தையும் இப்போ மீட்டு எடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். சொல்லப்போனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்போதுமே அம்மா சொன்னாங்கன்னா அந்த பேச்சை தட்டவே மாட்டாங்க. அம்மா பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களெல்லாம். அது வந்து இவங்களுக்கு ரொம்ப பொருந்தும்.
முக்கால்வாசி அப்படி தான் இருப்பாங்க. ஸோ ஒரு சிலர் மாறி இருக்கலாம், ஆனால் குறைந்தது பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்க அம்மாவை பேச்ச கேட்குறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து இருக்கத்தான் செய்யும். அதை கடந்து தான் நீங்கள் வரணும். அதையெல்லாம் அழகாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பாராட்டு எக்கச்சக்கமாக கிடைக்கும். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளாக இருக்கீங்க, இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சரியான நேரங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும் கூடிய காலம்தான். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கானது அப்படின்னே வச்சுக்கோங்களேன். வியாபாரம் சூடு பிடித்து அதில் அதிக லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது பல காலமாக நீங்கள் கற்பனையிலே இருந்திருப்பீங்க, இந்த விஷயம் நடக்குமா, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. அந்த கற்பனையில் இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடக்க போகுதுங்க. எப்படியெல்லாம் வீடு கட்டணும், எப்படியெல்லாம் வாழணும் ஆசைப்பட்டீங்களோ அந்த கற்பனை வீடு இப்போ நினைவாக போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பிராப்தம் இருக்குது. குடும்ப தலைவிகள் கணவருடைய அன்பை பரிபூர்ணமாக இப்போ வந்து பெறுவீங்க. ஸோ இது உங்களுடைய மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். ஏன்னா எல்லா பெண்களுக்கும் ஆசைப்படக்கூடிய விஷயம் இது ஒன்று தான். அதனால் அந்த ஒரு விஷயம் இந்த டைமில் கிடைக்கும் உங்களுக்கு. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பல காலமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக எந்த ஒரு வாய்ப்புக்காக அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தீங்களோ அதனுடைய வெளிப்பாடே இப்போ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஒரு நல்ல கதாபாத்திரம் கிடைக்கும், ஒரு நல்ல விஷயத்தில் நீங்கள் வந்து தெரிய ஆரம்பிப்பீங்க. அதாவது பட வாய்ப்புனா சாதாரண ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனிலாம் பார்த்தீங்கன்னா லாபத்தில் வந்து அமர போகிறாரு. எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இருக்க போகுது. எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு கடன் இருந்தாலும் அதெல்லாம் வந்து காணாமல் போயிடுங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல சனி வந்து அமர போகிறாருங்க. இந்த ஒரு நேரம் நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க இனிமேட்டுக்கு கவலையே படாதீங்க. இவ்வளோ நாளாக இவ்வளோ வருஷமாக பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதே போல் தான் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் ரிஷபராசியுடைய மாணவ மாணவிகள் எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. ஆனால் கூட படிக்கக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்கள்ட்ட சண்டை போடுறது, தேவையில்லாத வாக்குவாதத்துலலாம் ஈடுபடக்கூடாது. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல உயரத்தை வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை ரிஷபராசிக்காரங்க அந்த டைமில் வந்து பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதத்தில் அம்மனுக்கு மல்லிகைப்பூ வாங்கி போட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லா ஊர்களையுமே அம்மன் கோவில் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே இல்லை, வீட்டில் இல்லை, பக்கத்தில் இல்லை அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. எங்கே இருக்கீங்களோ அங்கே குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமைனா மட்டும் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு மல்லிகைப்பூ வாங்கி போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடைகள் கூட விலகி போகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா நல்லதுமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க.
ஸோ இதுதான் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, எதெல்லாம் வந்து இழந்தீங்களோ, எப்படி எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக எல்லா விஷயங்களும் நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இது மாதிரியான நாட்களுக்காக தான் நீங்கள் இவ்வளோ நாளாக காத்திருந்தீங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. இந்த டிசம்பர் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றதையும், அதெல்லாம் நடக்கிறதுக்கு ஏற்படக்கூடிய வகையில் நீங்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே இந்த கார்த்திகை மாத தீப திருநாளை பற்றின நிறைய சிறப்புகளையும் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயனளிக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் உங்களுக்காக அடுத்தடுத்த பதிவுகளில் வர இருக்குது. ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல வழிகாட்டி. இது யாரெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்துகிறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதனால் இதை ஒரு நல்ல வழிகாட்டியாக பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.